நடிகர் விஜய் நடித்த பிகில் பட கதை திருட்டு தொடர்பான வழக்கில் இயக்குனர் அட்லி, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் பதிலளிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஜய் நடித்த பிகில் படம் தனது கதை என அஜ்மத் மீரான் என்பவர் 2019ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி இயக்குனர் அட்லி, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோருக்கு மனுதாரர் தலா 1 லட்சம் ரூபாய் வழக்கு செலவாக செலுத்த வேண்டும் என நிபந்தனையுடன் கூடுதல் ஆதாரங்களை சமர்ப்பிக்க கடந்த ஆண்டு உத்தரவிட்டிருந்தார். உத்தரவின்படி வழக்கு செலவு தொகையை அஜ்மத் மீரான் தாக்கல் செய்ததால் அவருடைய மனுக்களை தள்ளுபடி செய்து தனி நீதிபதி உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து அம்ஜத் மீரான் தரப்பில் மேல்முறையீடு செய்தபோது கால தாமதத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கோரப்பட்டிருந்தது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இயக்குனர் அட்லி, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளனர்.